இதுவரையில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வேட்பாளர்கள் தங்களது சொத்து விவர திரட்டுக்களை ஒப்படைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் புதிய செயலாளராக சட்டத்தரணி M L A L S Mantrinayake நியமிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த வாகனம் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் புதிய செயலாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சட்டத்தரணி எம் எல் ஏ எஸ் மந்திரிநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க சட்டத்தரணி M L A L S மந்திரி நாயக்கவிற்கு இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து கையளித்துள்ளார். நாட்டில் வாகன இறக்குமதி திகதி தொடர்பில் தெரிவிக்கும் கருத்துக்களில் உண்மை இல்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். சில தரப்புகள் இவ்வாறான கருத்துக்கள் மூலம் மக்களை தவறான வழியில் நடத்த முயல்கின்றார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்தினாலோ அல்லது பொறுப்பான எந்த ஒரு தரப்பினாலோ உத்தியோகபூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தர சுட்டன் இன்றைய தினம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தர சுட்டன் தொன்னூறு முதல் நூற்றி எண்பது வரையான மட்டத்தில் இன்றைய தினம் காணப்பட்டது. யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை நகரங்களில் காற்றின் தர சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தர சுட்டன் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் நுவரேலியா, களுத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் மாத்திரம் இன்றைய தினம் காற்று தரச்சுட்டன் மத்தியம மட்டத்தில் நிலவும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நடைபெற்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வேட்பாளர்கள் தங்களது சொத்து விவர திரட்டுக்களை ஒப்படைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ஏழாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் போட்டியிட்ட நானூற்றி தொன்னூற்றி மூன்று வேட்பாளர்களும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தங்கள் சொத்துக்கள் விவரங்களை ஒப்படைத்துள்ளனர். பெயரிடப்பட்ட ஐநூற்றி இருபத்தி ஏழு தேசிய பட்டியல் உறுப்பினர்களில் நானூற்றி முப்பத்தி நான்கு நபர்கள் மட்டுமே தங்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை கையளித்துள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த வாகனம் மோதியதில் படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்தனர். புத்தளம் பொலவத்த சந்தியில் உள்ள பாதசாரி கடவையில் கடந்து சென்ற பெண் ஒருவர் மீதே குறித்த வாகனம் மோதியுள்ளது. உயிரிழந்தவர் அறுபத்தி ஐந்து தொடக்கம் எழுபது வயதிற்கு இடைப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. மேலும் விபத்து தொடர்பில் கஜேந்திரகுமாரின் சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக வெண்டப்புவ போலீசார் தெரிவித்தனர். விளையாட்டிலிருந்து அரசியலை நீக்கி சகல விளையாட்டுகளையும் ஒலிம்பிக் போட்டிகளின் இலக்கை நோக்கி கொண்டு செல்லும் திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் வாரத்தில் ஆரம்பிக்கப்படும் என விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன இன்று திங்கட்கிழமை தெரிவித்தார். தேசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் விளையாட்டுகள் தேக்கமடையாமல் விளையாட்டுக் கழகங்களில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்றும் விளையாட்டின் மூலம் முன்னேறக்கூடிய அழகான நாட்டிற்குள் வளமான நாட்டை உருவாக்கும் தேசிய நோக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டை ஒலிம்பிக் நம்பிக்கைகளை கொண்ட ஆண்டாக மாற்ற வேண்டும் எனவும் திலகரத்ன தெரிவித்தார். நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்களில் உள்ள சிற்றுண்டி சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலில் செய்யப்பட்ட குழம்பு வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலை நடத்துவோர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷன் தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய்களின் விலை அதிகரித்துள்ளதன் காரணமாக ஒரு தேங்காயின் விலை சந்தையில் இருநூறு ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. அரிசி, முட்டை, உப்பு, தேங்காய் ஆகியவற்றின் விலை உயர்வினால் உணவுப் பொருட்களின் விலை முப்பது வீதத்தினால் சிற்றுண்டி சாலைகளில் அதிகரிக்கப்படும் என திரு ருக்ஷன தெரிவித்துள்ளார். அதன்படி அப்பம் மற்றும் மதிய உணவு பொதிகள் தயாரித்தல் ஆகியவையும் தேங்காய் விலை உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளன. கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ வழங்கப்படவில்லை. அரசின் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே அந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடளாவிய ரீதியில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அனுர அரசால் நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டன. இதையடுத்து சட்டவிரோதமாக இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்றும் ஒவ்வொரு அனுமதி பத்திரத்திற்கும் அரசு கட்டணத்தை அறவிட்டுள்ளது என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசுக்கு வருமானம் ஈட்டுவதாக வழங்கப்பட்டவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். உப்பு உற்பத்தியின் போது ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை முன்வைத்து தனியார் நிறுவனங்கள் உப்பு அனுமதியை கோரியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் தொழில் அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை உப்பு நிறுவனத்திடம் வினவிய போது தற்போது பன்னிரண்டு மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாக நிறுவனத்தின் பொது முகாமையாளர் சுஆ குணரத்ன தெரிவித்தார். மழையுடனான வானிலையால் கடந்த காலங்களில் உப்பு உற்பத்தி குறைவடைந்துள்ளதாகவும் இதன் காரணமாக வர்த்தகர்களின் விலையேற்றம் செய்வது போன்ற செயற்பாடுகள் நடைபெறுவதனையும் குறிப்பிட்டிருந்தார்.
பாடசாலை உபகரணங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக பாடசாலை மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் தற்போது பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்காக விதிக்கப்பட்டுள்ள வரிகளை குறைக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று கொழும்பில் அழைக்கப்பட்ட செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்தார். தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் போதுமான அளவு முட்டைகள் சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளதாக இலங்கை விலங்கு உற்பத்தி சங்கம் இன்று அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர, தற்போதைய சில்லறை விலையில் முட்டை ஒன்றின் விலை ரூபாய் முப்பத்தி ஐந்து மற்றும் ரூபாய் முப்பத்தி ஆறு ஆகும். எவ்வாறாயினும் வரவிருக்கும் பண்டிகை காலத்தில் முட்டையின் விலையை மற்றும் தேவைக்கேற்ப நிர்ணயிக்கப்படும். அரிசி, தவிடு மற்றும் சோளத்தின் விலை அதிகரிப்பால் முட்டை உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளதாகவும் குணசேகர தெரிவித்துள்ளார். மேலும் கோழி உற்பத்தி அதிகரித்திருப்பதாகவும் சந்தை கோழி இறைச்சி தடையின்றி வழங்கப்படுவதை உறுதி செய்ய ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். இலங்கை கடற்படை இன்று திங்கட்கிழமை தனது எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவின் திறமையான வழிகாட்டுதலின் கீழ் அனைத்து கடற்படை கட்டளைகளிலும் கடற்படையின் காலத்துக்குரிய பழக்க வழக்கங்கள் மற்றும் சமய அனுசரிப்புகளை வலியுறுத்தி நினைவு நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவின் பரிந்துரையின் அடிப்படையில் இன்று முதல் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு சிரேஷ்ட மற்றும் இளைய மாலுமிகள் உயர் பதவிகளுக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளதாக இலங்கை கடற்படை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது.